Nilgiri மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து கனமழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கு அரக்கோணத்திலிருந்து துணை கமாண்டர் ஸ்ரீதர் ராஜகோபால் அவர்கள் தலைமையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் 32 பேர் நேற்று உதகை வந்தடைந்தனர். தொடர்ந்து இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் கொண்டு வந்துள்ள மீட்புப் பணிகளுக்கான உபகரணங்களையும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை மூலம் தயார் நிலையில் உள்ள மீட்பு உபகரணங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் துணை கமாண்டர் ஸ்ரீதர் ராஜகோபால், வருவாய் கோட்டாட்சியர் மகராஜ், தீயணைப்பு நிலைய அலுவலர் ஸ்ரீதர் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
லிஃப்ட்ல யாராவது மாட்டிட்டாங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து லிஃப்டோட பாயிண்ட் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி லிஃப்ட் ஓப்பன் ஸ்டேரிங். இது பிரீத்திங் apparatus. விஷவாயு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.